ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal, அதாவது அதிர்ஷ்ட எண் இப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான யூனிக்கான நமது rasi palangalai மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம தினசரி rasi palangal உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் சதுர்த்தி தினமாகவும் அமைந்துள்ளது. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் பரிபூர்ணமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் இடத்துல 11 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அவரும் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் வெவ்வேறு வகையில நீங்க வந்து இப்போது பண வரவுகளை கிடைக்க பெறுவீங்க. நீங்கள் இப்போது பழைய பாக்கியில் வசூல் செய்யறதுல கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு பணம் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதன் மூலமாக உங்களது கடன்லாம் அடைத்து நீங்கள் நிம்மதி பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. பணம் சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. மனதளவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு தெளிவான ஒரு நல்ல சூழல் விரைவிலே அமையும் நண்பர்களே. எனவே சின்ன சின்ன குழப்பங்கள் உருவானாலும் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது புதிதாக நிறைய முதலீடுகள் நீங்கள் செய்யலாங்க. வியாபார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் காரணமாக தான் உங்களுக்கு இன்னும் லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரி பெரிய அளவில் தன லாபம் பார்ப்பதற்காக புதிய புதிய முதலீடுகளை நீங்கள் இன்றைய தினம் வந்து ஆலோசனை கிடைக்க பெற்று நீங்கள் இன்றைய தினம் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எந்த விதமான முதலீடுகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இன்றைய தினம் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு லாபத்தை கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் கூடுதல் அனுபவ அறிவை மேம்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் நீங்கள் முதலீடு செய்யறதை விட நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்தி கொண்டு முதலீடு செய்வது நல்லதுங்க. நல்ல வல்லுநர்களை ஆலோசித்து அதன் பிரகாரம் நீங்கள் முதலீடு செய்யும் போது நல்ல லாபம் உண்டு. புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு நீங்கள் நிறைய செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி புதிய முயற்சிகள் செய்யும் போது அவசரப்படாமல் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய ஆசைகள் மனதில் உதயமாகும். இருந்தாலும் வந்து எந்த ஆசைகள் வந்து உங்களால் வந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும், எது உங்களுக்கு தேவையான ஒன்றுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. முன்னேற்றம் இன்னைக்கு வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் எல்லாமே இப்போது சாதகமாக மாறும். ஒருவேளை நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. திருமணமான தம்பதிகளுள்ளார இருக்கக்கூடிய அந்யோன்யம் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க அனுசரித்து போகணுங்க. விட்டு கொடுத்து போவதன் மூலமாக தம்பதிகளுக்குள்ளார ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தினம் அதன் மூலமாக நீங்க இனிமையான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். புதிதாக வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம வீடு மற்றும் அசையா சொத்துக்கள் சார்ந்த புதிய முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க அப்பா மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தந்தை வழியில நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல கொஞ்சம் நிதானம் தேவைங்க. பொறுமையாக நீங்க யோசித்து செயல்படுத்துங்க. உங்க காரியங்களை நீங்க ஈடுபடும் போது நிதானமாக செயல்படுறது நல்லது. அலுவலக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நேத்துக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். பழைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. ஸோ அதை இந்த தினம் நீங்கள் வந்து சிறப்பாக உணர முடியும். அலுவலக பணிகள் அழகாக மாறுங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல சாதகமான சூழல் இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். இறை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல மன நிம்மதி கிடைக்குங்க. ஏன்னா இறை பணிகளில் ஈடுபடுவதற்கு உங்களுக்கு நல்ல சூழல் இப்பொழுது சாதகமாக அமைந்துள்ளதுங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிறுதூர பயணங்களை கூட நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்வது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் இனிமையை கண்டிப்பாக பெற முடியும். நல்லா ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு உகந்த ஒரு நாளாக இருந்தாலும் உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்க செய்யக்கூடாதுங்க. உங்க காதலரின் என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொண்டு காதலர் மூடுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். ஒருவேளை நீங்க இப்பதான் புதிதாக ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, காதலை வந்து வெளிப்படுத்த போறீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உங்க காதலரை பற்றி நீங்க யாருக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போறீங்களோ அந்த நபர்களை பற்றிய முழு விவரங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளணும். மேலும் உங்களது ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய அந்த நபர் வந்து யாரு கூடயும் உறவுல இல்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சு கொண்டு நீங்க அதுக்கப்புறமா வந்து காதலை வெளிப்படுத்தலாம். இன்றைய தினம் நீங்க எதிர்பார்த்த அங்கீகாரம் வெகுமதி எல்லாம் நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் லேட்டாக இழுபறியாக மாறலாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றங்கள் உங்களுக்கு அலுவலக பணிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட சில முதலீடுகள் குறித்த நல்ல வாய்ப்புகள் வருங்க. புதிய முதலீட்டு வாய்ப்புகள்லாம் நீங்க வந்து சிந்தித்து பரிசீலனை செய்ததுக்கு அப்புறம் தான் வந்து உண்மையான சாத்தியக்கூறுகளெல்லாம் நீங்க ஆய்வு செய்துதான் நீங்க முதலீடுகளை செய்ய வேண்டும். ஸோ அதை மறந்துடாதீங்க.
இன்றைய தினம் நிறைய வெற்றி கொண்டாட்டங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். அந்த மாதிரி ஆனந்தத்தையும் உங்க நண்பர்கள் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அலுவலக பணிகளை இன்றைய தினம் நீங்கள் பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் சில நல்ல தகவல் தொலைதூர உறவினர்களிடமிருந்து உங்களுக்கு வரும். அந்த தகவல் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சிறந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நிறைய முன்னேற்றங்கள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணலாங்க. வயலட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பண வரவுகளை கிடைக்கப்பெறுவீங்க. அதனால உங்களுக்கு வரவும் செலவும் சமமாகக்கூடிய ஒரு நாளாக அமையும். புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது அதில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்க. வெற்றிகள் உண்டு, நெருக்கடிகள் குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பெட்டரான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களுடைய அப்பா வழியில உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எந்த காரியங்கள் அப்பா கூட சேர்ந்து செய்தாலும் அதில் கொஞ்சம் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் அனுசரித்து போங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் புதிய ஆசைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு சாதகமான நல்ல சூழல் அமையும். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறதுனால தாராளமாக அதில் நீங்கள் ஈடுபடலாம். மனதில் உள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றினாலும் அது மறைந்து விடும். அதனால நீங்கள் கவலைப்படுத்த ஏதுமில்லை நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.